அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்று தேவையற்ற மனக்கவலைகள் உங்களது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கலாம். அத்தகைய உணர்வுகள் ஏற்படாமல் சமாளிப்பதன் மூலமாக நீங்கள் நற்பலன்களை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். கவனத்துடன் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் சலசலப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் இன்று பணத்தை கவனமாக கையாள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளுமையான உணவுப் பொருட்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. அனுசரித்து போவதன் மூலமாக நன்மை பெற முடியும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக நேரமும் உழைப்பும் அதிகமாக தேவைப்படும். அதனால் கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் சுமூகமான நிலை இருக்காது. மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலமாக கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு இல்லை. பணத்தட்டுப்பாடு காரணமாக கவலைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். தகுந்த மருத்துவம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கிறது. உங்களது செயல்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமையும் ஊக்கமும் காண்பீர்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பெயரும் வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுவீர்கள். அதனால் புரிந்துணர்வு அதிகமாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கிறது. கடின உழைப்பிற்கான சலுகையும் ஊக்கத்தொகையும் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது மனம் உற்சாகத்துடன் இருக்கும். எனவே ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணத்தை பெருக்கக்கூடிய புதிய வழிகளை காண்பீர்கள். எதிர்பாராத செல்வ ஆதாயங்களை இன்றைய நாள் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை தொழிலில் வெற்றி கிடைக்கும். பணியை விரைந்து முடிப்பீர்கள். பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். உறவு வலுப்படும். திருப்திகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு தாராளமானதாக இருக்கும். நண்பர்களிடமிருந்து பண உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வழக்கமான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. எந்த ஒரு செயலிலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லது. மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை திறமையாக செயலாற்றுவதில் தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேண முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நல்லுறவை பேண அனுசரித்து அனுமதியோடு பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தினசரி செயல்களில் கூட மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையோடு போராடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருக்கும். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உங்களது துணையை புரிந்து கொண்டு பொறுமையோடு நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமானதாக இல்லை. நிலைமையை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக உள்ளது. இன்று முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளும் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். எண்ணங்கள் ஈடேறும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்காக மேல் அதிகாரியிடத்தில் பாராட்டை பெறுவீர்கள். பணியின் மூலமாக மேலதிகாரிக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் சுமூகமான உறவு இருக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பயனுள்ள முடிவை எடுப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். உபயோகமான வழிகளில் பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகமான மனநிலையில் காரணமாக இன்று நாள் முழுவதும் ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறி சாதனையை படைப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்வீர்கள். உங்களது இந்த மனப்பான்மை காரணமாக பணியை விரைந்து முடித்து மேல் அதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் உண்மையான அன்புடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பு நிலை நல்ல முறையில் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எதற்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து முடிப்பதில் சற்று சிரமம் இருக்கலாம். அதிக வேலை காரணமாக வேலையில் தவறுகள் ஏற்படலாம். கவனமாக வேலை செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக பழகுங்கள். இதனால் உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரானதாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகமானதாக இருக்கும். அதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தலைவலி உபாதைகள் ஏற்படலாம். இன்று கடவுளை தியானம் செய்வதன் மூலமாக உபாதையில் இருந்து விடுபட முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பது அரிது. இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவே அனுகூலம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை மற்றும் நகைச்சுவை உணர்வுடன் பழக வேண்டும். இன்றைய நாள் நட்புடன் பேசினால் நல்லுறவை பேண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. கூடுதல் செலவுகள் காரணமாக பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பற்றிய கவலை காணப்படலாம். எனினும் சிறிய அளவிலான நோய் தாக்கம் இருக்கலாம். எனவே நீங்கள் பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மற்றும் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். இன்று நீங்கள் உங்களது இலக்கை அடைவதற்கு நேர்மறையான எண்ணத்துடன் செயல்படுவீர்கள்.
பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். இன்று திறமையாகவும் துல்லியமாகவும் பணியை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி நட்புணர்வோடு பழகுவீர்கள். இதனால் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு காணப்படும். உங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதி நிலைமை போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். அதை தவிர்த்தால் முன்னேற்றம் உண்டாகும். எதையும் யதார்த்தமாக அணுகுவது நல்லது. பணியை பொறுத்தவரை கவனக்குறைவால் இன்று வேலையில் தவறுகள் ஏற்படலாம். திட்டமிட்டு திறமையோடு செய்வதன் மூலமாக வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பை கொடுத்து அன்பை வாங்குவதன் மூலமாக சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் இருக்கும். நீங்கள் ஏற்றுக்கொண்ட அல்லது ஒப்புக்கொண்ட காரியங்களுக்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலி வர வாய்ப்பு உள்ளது. இறை வழிபாடு அல்லது தியானம் மூலமாக ஆரோக்கியத்தை வலுப்படுத்தலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.